இங்கே பாருங்க, நல்லா ரெடி ஆயிட்டுது. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு இந்த கடலை பொரிச்ச கத்தரிக்காய் வச்சு ஒரு கத்தரிக்காய் பிரட்டல் செய்ய போகிறேன். கத்தரிக்காய் பிரட்டல் வித்த கடலை. அது வந்து நீங்கள் புட்டுக்கு ரைஸோட சாப்பிட எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. நிறைய கடலை போட்டு செய்கிறபடியாக நான் இந்த கடலையே ஒரு ப்ரெஷர் ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்திருக்கிறேன். கத்தரிக்காய் பொரித்து எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் ஒரு விடுறேன் வெங்காயம் வதங்குறதுக்கு. ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் வடிக்க, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு பெரிய சீரகம், வெந்தயம் வச்ச உள்ளியை போடுறேன். உள்ளியும் லேசாக பொரிஞ்சிட்டு இது நல்லா வதங்கிறதுக்கும் உங்களுக்கு போடுறேன். தக்காளி ஒரு பாதி தக்காளி, பெரிய தக்காளியில் பாதி எடுத்ததுனா இந்த கருவேப்பிலையும் நான் போட்டேன். நான் தாளிக்கு தக்காளியும் வெங்காயமும் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேன். மிளகாய் மிளகாய் தக்காளி நல்லாவே வதங்கிட்டுது. எல்லா ஸ்பைசஸும் போட்டு வறுத்து திரிச்ச மிளகாத்தூள். அதால் நான் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போடுங்க. இதை கொஞ்ச நேரம் இப்படி வதக்கிட்டு அவிச்சு வச்ச கடலையை போட போகிறேன். கத்தரிக்காய் கடைசியாக தான் போடணும், அது பொரிச்சு அது வழியாக கரைஞ்சிடும். அப்போ நான் முதல்ல இதை போடுறேன், இந்த கடலையே போடுறேன். ரெண்டு விசில் வச்சு அவிச்ச கடலை, சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சு ரெண்டு விசில் வச்சு அவிச்ச கடலை. இந்த மசாலாவோட சேர்த்து அந்த கடலையும் நல்லா வதங்கிட்டுது. நான் இப்போ இதுக்கு புளி விட போகிறேன். நான் பிரட்டல் கறியாக தானே வைக்க போகிறேன், திக்கான கறி. அதுக்காக புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை விட போகிறேன். கடலை அவிக்கையும் உப்பு போட்டு தான் அவிச்சேன் நான். வந்து வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கும் உப்பு போட்டேன் நான். நான் இப்படியே இதை கொதிக்க வச்சுட்டு நான் கத்திரிக்காய் போடக்கு முதல் ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டுக்கும், கொதிச்சு முடிய உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த கிரேவி நல்லாவே கொதிச்சிட்டுது. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போடுறேன். நான் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், காணும். கிரேவி நல்லாவே கொதிச்சு திக்காக வந்துட்டுது. இந்த பொரிச்சு வச்ச கத்தரிக்காய் போட போகிறேன். கத்தரிக்காய் போட்டால் ஒரு டூ மினிட்ஸில் நான் ஃப்ளேமை ஆஃப் பண்ணி அப்படி அந்த ஹீட்டில் தான் விட போகிறேன். இல்லையண்டா கத்தரிக்காய் கரைஞ்சிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கருவேப்பிலை ஏற்கனவே போ போட்டுட்டேன். இதில் கொஞ்சமாக மல்லியில் பாருங்க, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது ஒரு டூ மினிட்ஸ் இப்படியே விட்டுட்டு கறி நல்லாவே ரெடி ஆயிட்டுது.
மூடி வச்சு ஃப்ளேமை ஆஃப் பண்ணி விட போகிறேன். எப்பயுமே நல்ல திக்கான கறி, பிரட்டல் கறி வைக்க போகிறீங்கன்னு சொன்னால் ஃப்ளேம் ஆஃப் பண்ணி ஒரு two three minutes or five minutes விட்டால் தான் அந்த கறி நல்லா திக்காகி எண்ணெய் பிறந்து அந்த ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து வரும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, சூப்பராக இந்த சைடு எல்லாம் எண்ணெய் பிறந்து வந்திருக்குது. கத்திரிக்காய் கறி வித்த கடலையோட ரெடியாக இருக்குது. இதை நீங்கள் என்னத்தோடையும் சாப்பிடலாம், ரைஸோடையும் சாப்பிடலாம், ரொட்டியோடையும் சாப்பிடலாம். இன்றைக்கு நான் ரொட்டியோட தான் சாப்பிட போகிறேன். ரொட்டி குக் பண்ணி கொண்டிருக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க உங்களோட வீட்டில். கடலைக்கறி, கத்தரிக்காய் பொரித்த கடலைக்கறியோட ரொட்டியும் ரெடியாக இருக்குது. நீங்களும் இப்படி உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.